Hello friends, welcome to Erode Ammachi Samayal. இது நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான ஒரு கிரேவி தான் பண்ண போகிறோம். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு, தோசைக்கு, புலாவ் இதுக்கெல்லாம் வந்து தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் என்னென்ன வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து நம்ம கேப்சிகம், அதாவது குடமிளகா சேர்க்க போகிறோம், முட்டை சேர்க்க போகிறோம், பன்னீர் சேர்க்க போகிறோம். இது மூணுமே சேர்த்து ஒரு கிரேவி செய்ய போகிறோம். இது நல்ல டேஸ்ட்டாக, இது எல்லாத்துக்குமே நல்லா மேட்ச் ஆகிற மாதிரி எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். பாருங்கள், இன்றைக்கி ஒரு பத்து முந்திரி பருப்பு இருக்குது. அதை வந்து நம்ம இதை பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். இதுலேயே நம்ம என்ன பண்ணலாம், இஞ்சியும் பூண்டும் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருக்குது, இதையும் சேர்த்துக்குவோம். இதுலேயே நம்ம என்ன பண்ணலாம், எல்லா அதாவது மூணு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மூணு தக்காளியும் இதில் சேர்த்துக்குவோம். சேர்த்து இதை இது பண்ணிவிட்டு இதுலேயே நம்ம வந்து அரைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்குவோம். இது எதுக்காகனா நல்லா க்ரீமியாக நல்லாயிருக்கும், அதுக்காக இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஆடை பகுதியாக இருக்கிறதா சேர்த்துட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து என்ன பண்ணுவோம், பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெய் எல்லாமே இந்த கிரேவி ஃபுல்லாக செய்கிற வரைக்கும், அதுக்கப்புறம் இந்த பன்னீரெல்லாம் வறுத்து எடுக்கிறதுக்கு முட்டையும் வறுத்து எடுக்கணும். எல்லாமே இதுலேயே நம்ம செஞ்சிடலாம். பாருங்க, இதில் வந்து நான் முட்டை வந்து என்ன பண்ணியிருக்கேன், ஒரு அஞ்சு முட்டை வேக வச்சு வச்சுருக்கேன். இது ரெண்டு ரெண்டாக அப்படி கட் பண்ணிக்கலாம். பாருங்க, பன்னீர்லாம் இந்த மாதிரி க்யூப்ஸ் மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதுலேயே நம்ம வந்து இதில் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயிலேயே பொரிச்சு எடுத்துக்கலாம் லேசாக.
பொரிக்கும் போதே நம்ம என்ன பண்ணலாம், ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் இதையும் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை ஸ்லோவாக காட்டுங்க. இதுலேயே நல்லா ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே நல்லா அப்படியே பொரிச்சு எடுத்துக்கலாம். இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், இந்த முட்டையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இதில் வந்து நமக்கு சீக்கிரம் தீஞ்சு போயிடும், அதனால ஸ்லோ ஃப்ளேம்லேயே கொஞ்சம் வச்சுக்கலாம். கலருக்கு கொஞ்சம் காஷ்மீரி சில்லியே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மெதுவாக முட்டையை வந்து இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமை வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமாக தூண்டி விட்டுக்கலாம். டக்குன்னு வந்து உங்களுக்கு பொரிஞ்சிடும். இப்போ பன்னீர் எடுத்து சாப்பிடும் போதும் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறது. பாருங்க, எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. அதாவது பன்னீரை வந்து ரொம்ப ட்ரையாக பொரிச்சிடக்கூடாது. அப்படி பண்ணிங்கன்னா சக்கை மாதிரி கல் மாதிரி ஆயிரும். லேசாக அந்த காரம் உப்பு இதில் பிடிக்கிற அளவுக்கு நீங்கள் பொரிச்சு வச்சிங்கன்னா போதும். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பொரிச்சு வச்சிட்டோம். வாங்க இப்போ கிரேவி வந்து செய்யலாம். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு குறுக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் போட்டுக்கலாம். இதிலே ஒரு குடமிளகாயில் உள்ளே இருக்க அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு போட்டிருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சிடலாம். பாருங்கள், இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து முட்டையும் பன்னீரும் பொரியும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்துக்கிட்டு போட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இதுலேயே என்ன பண்ணலாம், நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பாருங்க மீதி இருக்க இஞ்சி பூண்டு தட்டி வச்சதை எடுத்து இதுலேயே சேர்த்துக்கலாம்.
இந்த அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் இந்த ஸ்பூன்லேயே ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது குட்டி ஸ்பூன் தான். அதே டீஸ்பூனில் சேர்க்குற மாதிரி இருந்தால் கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கலருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஷ்மீரி சில்லி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த இதுலேயே குட்டி ஸ்பூன்லேயே ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பாருங்கள், கரம் மசால் பொடி, இதில் பட்டை கிராம்பு ஏலக்காய் அன்னாச்சி மொக்கு மட்டும் தான் போட்டிருக்கோம். இதை ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த ரெட் சில்லி பவுடர் போட்டதுக்கப்புறம் காரம் ஏறும். அதனால நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சமாக தண்ணி கொஞ்சமாக சேர்த்து இதை வதக்கிக்கலாம். அப்போ வந்து நமக்கு இந்த காரம் வந்து மூக்கில் ஏறாது. பாருங்க, எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சிருக்க விழுதை சேர்த்துடலாம். பாருங்க, இதோட பச்சை வாசம் போக நல்லா வதக்கியாச்சு. இப்போது இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு மல்லித்தூள் மட்டும் இதில் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்ப்போம். பாருங்க, இப்போ தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துடலாம். அது இந்த மிக்சியெல்லாம் அரைச்சோம் இல்லையா, மசாலா அரைச்சோம் இல்லையா, அதிலே கொஞ்சம் தண்ணியை சேர்த்து இதில் ஊற்றிக்கலாம். பாருங்க, இப்போ வேணுன்ற அளவுக்கு தண்ணியும் நம்ம சேர்த்துட்டோம். மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சிருந்தோம் இல்லையா, அதிலே கொஞ்சம் தண்ணி சேர்த்து சேர்த்தாச்சு. இதை நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி இருக்கட்டும். பாருங்க, நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வருது. இன்னும் நல்லா கொதிக்கணும். பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பன்னீர் வந்து நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி இருக்குது. பாருங்க, இந்த முட்டையெல்லாம் எடுத்து ஒன்றா அதில் வச்சிடலாம். பாருங்க, லேசாக இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இந்த மசாலாலாம் இதில் ஒரு வாட்டி அப்ளை பண்ணி விட்டுடலாம். இப்போது ஸ்டவ்வை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம், அப்படியே இருக்கட்டும். இப்போ என்ன பண்ணலாம், இந்த கிரேவிக்கு ஹைலைட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கசூரி மேத்தி, அதாவது வெந்தயக்கீரை காய வச்சது நம்மகிட்ட இருக்குது. இது இருபது கிராம் பேக்கெட்டில் இருக்குது. உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நல்ல மொறுமொறுன்னு நல்ல வெயிலில் காய வச்சதுனால கையில் வச்சு இப்படி தேய்ச்சி இதில் போடும் போது நல்ல வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி உள்ள சமையலுக்கெல்லாம் இந்த கசூரி மேத்தி வெந்தயக்கீரை காஞ்சதை போடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இந்த மாதிரி நம்ம கசூரி மேத்தி சேர்த்து செய்யும் போது என்னாகும், நம்ம ரெஸ்டாரண்ட்லலாம் போய் இந்த எக் கிரேவிலாம் வாங்கும் போது ஒரு ஸ்மெல் வரும் இல்லைங்களா, அதோட வாசனையே இதிலிருந்து தான் கிடைக்கிது. ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி இதில் நம்ம இதை சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து இப்படியே தூவி விட்டுடலாம். அவ்வளோதான், சூப்பரான கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ லேசாக மல்லி இலையை தூவி விட்டு எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். ரொம்ப அருமையான கிரேவி இது, எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஹோட்டலுக்கே போக மாட்டாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். ஏன்னா இந்த பன்னீர்லாம் அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா மசாலாலாம் உரைச்சிருக்கு. ஏன்னா நம்ம ஏற்கனவே ரெட் சில்லி பவுடர்லாம் போட்டு வறுத்து எடுத்து நம்ம செஞ்சுருக்கிறனால ரொம்ப நல்லாயிருக்கு, பஞ்சு மாதிரி இருக்குது. சப்போஸ் உங்கள் வீட்டில் வந்து முட்டை சாப்பிட மாட்டோம், நாங்கள் வந்து வெஜிடேரியன்மா அப்படின்னா முட்டைக்கு பதில் நீங்கள் காளான் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நம்ம சேர்த்தது எல்லாமே பன்னீர், காளான், கேப்சிகம் மூணுமே சேர்த்து நீங்கள் செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் சொன்ன மெத்தட் செய்யுங்க, அருமையாக இருக்கும்.